அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் பதினாறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர்கள் இசையமைத்த படங்கள், அந்த படங்களில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த பதினைந்து பகுதிகளில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சின்னப்ப தேவர் எப்படி ஆரம்பத்தில் சங்கர் கணேஷ்க்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறாரோ அதே போல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் அவர் ஏற்றுக்கல. பைரவி படத்தை தயாரிக்கிறதுக்காக கலைஞானம் போய் தேவரை பார்த்து ஃபைனான்ஸ் கேட்குறாரு. அப்போ தேவர் சொல்கிறாரு, நீ ஜெய்சங்கரை வச்சு படம் எடுக்கிறேன்னா சொல்லு, உடனே நான் உனக்கு பணம் தரேன். என்னையா அந்த ஆள் கட்டக்கரையே இருக்கா, அவனெல்லாம் ஹீரோவை போட்டு படம் எடுக்கிறேங்கிறியா, இந்த மாதிரிலாம் என்ன இருந்தால் என் மூஞ்சிலே முழிக்காத போ அப்படின்னு திட்டி துரத்திடுறாரு. ஆனால் கலைஞானம் வந்து பைரவி படத்தை எடுத்து படம் தேட்டரில் ரிலீஸ் ஆனவுடனே தேவர் போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு கலைஞானத்தை கூப்பிட்டு அனுப்புறாரு. அனுப்பிச்சிட்டு, யோ என்னையா அவன் எம்ஜிஆர் மாதிரி சண்டை போடுறான், சிவாஜி மாதிரி அந்த சோக பாட்டெல்லாம் நடிக்கிறான், நான் ஒருத்தரை பற்றி தப்பான ஒரு கணக்கு போட்டேயா, நீ என்ன பண்ண, முதல்ல அவரை கூட்டிகிட்டு வந்து எனக்கு அடுத்த மூணு படத்துக்கு நீ வந்து கால் ஷீட் வாங்கி கொடு அப்படிங்கிறாரு. கலைஞானம் ரஜினிகாந்தை கூட்டிகிட்டு வர்றாரு. எப்போவுமே ரஜினிகாந்த் வாங்குறத விட அதிகமான சம்பளத்தை கொடுத்து தேவர் வந்து ரஜினிகாந்தை புக் பண்ணுறாரு. இப்படி தான் தாய் மீது சத்தியம் படம் உருவானது. தாய் மீது சத்தியம் படம் தான் ரஜினிகாந்த் ஹீரோ ஆன பிறகு சங்கர் கணேஷ் இசையமைத்த முதல் படம். இந்த படம் வந்து முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ரிலீஸ் ஆகுது. ஆனால் அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே எயித்து செப்டம்பர் தேவர் வந்து மறைஞ்சிடறாரு. தாய் மீது சத்தியம் படத்தில் மாறா எழுதிய பாடல்,
நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு, கூரைப்பட்டு எனக்காக.
டிஎம்எஸ் பி சுசிலா பாடிய பாடல்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், பட்டு வெட்டி இதை கட்டுங்க மச்சான், அக்கம் பக்கம் இங்கே யாருமே இல்லை.
பைரவி படத்துக்கு பிறகு டிஎம்எஸ் ரஜினிக்கு பாடிய பாடல்.
நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு, நீ பிறந்தே எனக்காக.
சங்கர் கணேஷ் இசையமைப்பில் பட்டே கிளப்பிய பாட்டு இது.
சிட்டுக்குருவியை கிட்டவாடி உன்னை தொட்டு தொட்டு மனம் விட்டு சிரிப்பேன், பட்டாம்பூச்சி போல வட்டமிட்டே உன்னை விட்டு பிரியாம.
தேவர் தயாரித்த நீலமலை திருடன் படத்துல ஒரு பாடல், சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடான்னு ஒரு பாட்டு. இதே மாதிரி ஒரு பாட்டு தாய் மீது சத்தியம் படத்திலும் வேணும்னு தேவர் ஆசைப்படுறாரு.
சத்தியத்தின் தத்துவத்தை நம்படா,
கவிஞர் பரணி அதே ஸ்டைலில் ஒரு பாட்டு எழுதுறாரு.
அதன் சக்தியே உனக்கு தரும் தெம்படா.
சங்கர் கணேஷ் இசையில இது ஒரு ஹிட் சாங்.
புறப்படடா தம்பி புறப்படடா, தர்மம் பூமியில் என்றும் நிலையாய் வாழ புறப்படடா.
டிஎம்எஸும் சத்தியமே லட்சியமாய்க்குள்ளடா பாடின மாதிரி அதே ஹை பிச்சில் பாடுவார்.
புறப்படடா தம்பி புறப்படடா, புறப்படடா.
தாய் மீது சத்தியம் படத்துல கவிஞர் பரணி எழுதிய பாடல் இது.
பாபு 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 எங்கே, கோபு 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 எங்கே, கோபு எங்கே, கோபு எங்கே,
இந்த பாட்டை பி சுசிலா பாடியிருப்பாங்க.
கோபு எங்கே, கோபு எங்கே? பாபுவானால் கட்டிக்கொள்ளு, கோபுவானால் எட்டிச் செல்லு.
பி சுசிலா டிஎம்எஸ் குரல்களில் இதுவும் ஒரு ஹிட் சாங் தான்.
பாசமுள்ள பாபு நானே, வேஷத்தாலே கோபு ஆனே, கோபு ஆனேன் கோபு ஆனேன்.
தாய் மீது சத்தியம் படத்துல பரணி எழுதி பி சுசிலா பாடிய பாடல் நீயும் நானும் இங்கு வாழும் வாழ்க்கை ஒரு கூட்டல் கணக்கு தான்.
நீயும் நானும் இங்கு வாழும் வாழ்க்கை ஒரு கூட்டல் கணக்கு தான், எப்போதும் கூட்டல் கணக்கு தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சங்கர் கணேஷ் இசையமைத்த திரைப்படங்கள் பதினெட்டு. ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று வெளியான திரைப்படம் மாம்பழத்து வண்டு. சத்யபிரியா, சரத்பாபு நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் ஆர் சி சக்தி. இதுல ஜெயச்சந்திரன் ஒரு பாடல் பாடியிருப்பாரு. அந்த ஓப்பனிங் விசில் மியூசிக்கே அவ்வளோ அழகா இருக்கும். ஓப்பனிங் மியூசிக் முடிகிற இடத்துல கிட்டாரின் நாதம் மயக்கம். ஜெயச்சந்திரன் பாடிய மிக இனிய பாடல் இது.
மீனா ஹலோ மீனா,
சங்கர் கணேஷ் இசையில் அதிரடியான பாடல்.
கண்கள் கடல் மீனா, விண்ணின் ஒளி மீனா, மண்ணின் பொன் மீனா, மன்னன் மீனா, புது மோகம் உன்னிடம்.
பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று வெளியான திரைப்படம் தாய் இல்லாமல் நான் இல்லை. கமலஹாசன், ஸ்ரீதேவி நடித்த இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth ஒரு கௌரவ இடத்தில் நடிச்சிருப்பாரு. தேவர் மறைந்த பிறகு வந்த படமாக இருந்தாலும் சங்கர் கணேஷ் தங்களுடைய பங்கை மிக சிறப்பாக செய்திருப்பார்கள். பி சுசிலா டிஎம்எஸ் குரல்களில் தாளம் போட வைக்கும் ஒரு பாடல்.
வடிவேலன் மனசு வச்சான், வச்சா மணக்குது ரோஜா செடி.
டிஎம்எஸ் கமலுக்கு மிக வித்தியாசமாக பாடியிருப்பார்.
மனசு வச்சா மலர வச்சா மணக்குது ரோஜா செடி.
இன்டர்லியூட் எனப்படும் இடையிசையில் சங்கர் கணேஷ் சும்மா பூந்து விளையாடிப்பார். சரணத்தில் பார்த்தீங்கன்னா தாளம் வந்து அப்படியே மாறும்.
சரமா ஒண்ணு கொடு, ஆறாயிரம் அள்ளி கொடு, இந்த மச்சான் ஒண்ணு மாலை.
கமல் ஸ்ரீதேவியோட டான்ஸ் வந்து இந்த பாட்டில் அவ்வளோ அழகாக இருக்கும். மொத்தத்தில் பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய பாடல் இந்த பாடல்.
மனசு வச்சா மலர வச்சா மணக்குது ரோஜா செடி.
தாயில்லாமல் நான் இல்லை படத்துல எஸ்பிபி பாடிய பாடல் இது. இந்த பாட்டுக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து வசனம் பேசுவார்.
சின்ன இதழ்கள், செம்பவழக் கன்னங்கள், சிவந்த மேனி.
கமல் பேசி முடிச்ச உடனே அப்படியே எஸ்பிபி பாடலை தொடங்குவார்.
நான் பாட கற்சிலையும் எழுந்தாடும்.
நடிகனின் காதலி நாடகம் ஏனடி, எஸ்பிபி சங்கர் கணேஷ் கமலஹாசன் கூட்டணியில் ஒரு வெற்றி பாடல்.
நடிகனின் காதலி நாடகம் ஏனடி ஆடலில் பாடலில்.
தாயில்லாமல் நான் இல்லை படத்தில் எஸ்பிபி பாடிய ஒரு பாடல் பொடி வைக்கிறேன் சொக்கு பொடி வைக்கிறேன். படம் வந்த சமயத்துல இந்த பாட்டும் ஒரு ஹிட் சாங் தான்.
பொடி வைக்கிறே சொக்க பொடி வைக்கிறே வச்ச பின்னாலே பொண்ணு வருவா.
பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான திரைப்படம் இனிக்கும் இளமை. விஜயகாந்த் ராதிகா நடித்த படம் இது. இதுல பி பி ஸ்ரீனிவாசுக்கு ஒரு பாடல் கொடுத்திருப்பார்கள் சங்கர் கணேஷ். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த காற்று வந்தால் தலை சாயும் நாணல் அந்த பாட்டு ஸ்டைல்லே இந்த பாட்டு இருக்கும். நடிகர் சுதாகருக்கு பி பி ஸ்ரீனிவாஸ் பாடியிருப்பார் மாலை மயங்கினால் இரவாகும், இளமங்கை மயங்கினால் உறவாகும்.
மாலை மயங்கினால் இளம் மங்கை மயங்கினால்
பி பி ஸ்ரீனிவாசோடு இந்த டூயட்டை பாடுபவர் எஸ் பி சைலஜா.
இரண்டும் மயங்கினால் எதுவாகும்?
இனிக்கும் இளமை விஜயகாந்த் நடித்த முதல் படம். இதுல இவருடைய பேர் வந்து விஜயராஜ். படத்துல வில்லனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல வாணி ஜெயராம் பாடிய ஒரு பாடல் இனிக்கும் இளமை என்னிடம் இருக்கு, சுவைக்கும் வளமை உன்னிடம் இருக்கு.
இனிக்கும் இளமை என்னிடம் இருக்கு, சுவைக்கும் வளமை உன்னிடம் இருக்கு.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பகுதியில். நன்றி, வணக்கம்.